அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் ஃபுல்லாக கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு தான் நம்ம இப்போ சொல்லின்னு இருக்கிறது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து முக்கியமான வாழ்க்கையில் வந்து நான் வந்து பாதி தொலைவில் வந்து நல்லா குறி சொல்லின்னு இருந்தேன், அது எனக்கு கை கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா 9 நவகிரகம் தான் மெயினே. ஏன்னா அவங்கள விட்டுடுவாங்க. முன்னாடி பதிவில் வந்து நவகிரகத்தோட டீட்டெயில் போட்டிருப்பேன். என்னோடய பயிற்சி புக்கில் என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு கற்றுக் கொடுக்குறது என்னோடய எல்லாருக்குமே ஆண் பெண்ணு அப்படிலாம் கிடையாது. ஜோதிடத்தில் எல்லாருமே ஒன்று தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து இதில் கலந்துக்கலாம். இது காளியம்மா உபாசனை. காளியம்மா உபாசனைன்னா பயப்படணுன்றது அவசியமே கிடையாது. அம்மா வந்து ரொம்ப தங்கமானவங்க. எல்லா தெய்வமே தங்கம்தான். நம்ம கடவுள் கையில் வந்து ரிலேஷன்ஷிப்பு வந்து ஏற்படுத்திக்கிறது. கஷ்டம் கொடுத்தாதான் தெய்வம் நம்ம கிட்ட வருவாங்கன்னு அர்த்தம். கஷ்டம் கொடுக்கலனா தெய்வம் நம்மளை விட்டு நம்ம கையிலே இல்லைன்னு அர்த்தம். நல்லா முயற்சி பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ கும்பிட்றேம்மா, என்னை எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை கொடுக்குறீங்கன்னு. அவ்வளோ சோதனையிலையும் கடவுள் உங்களை கையே விட மாட்டாங்க. அப்போது நீங்கள் அந்த தெய்வத்தை எப்படி நீங்கள் வணங்கணுன்றது ஒரு உபாசனையில் வந்து ஏடாகூடமாலாம் எடுக்கக்கூடாது. உபாசனைலாம் ஒரே கடவுளை கூப்பிட்டிங்கன்னா ஒரே கடவுள் தான். இப்போ காளி தாயாரை கூப்பிட்டிங்கன்னா யட்சினி அம்மா எல்லாருமே இருப்பாங்க. தனியாக இன்னொரு யட்சினி அம்மாவை போய் கும்பிடணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நான் முறைப்படியாக சொல்லித்தர விஷயம் என்னடான்னா எந்திரம். இது இந்த எந்திரம் ஃபஸ்ட்டு நீங்கள் எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு விநாயகரோட தீட்சை எடுக்கணும். தீட்சை மீன்ஸ் விநாயகரை வந்து நீங்கள் சித்தி பண்ணிக்கணும், வசியம் பண்ணணும். ரெண்டாவது 9 நவகிரகத்தை வசியம் பண்ணணும். மூணாவது நீங்கள் காளி உபாசனை எடுக்கணும். காளி உபாசனை எடுக்கலாம். வேறு எந்த தாயாரோட உபாசனைலாம் நீங்கள் எடுக்கலாம். இது 48 நாள் ஒரு தெய்வம் உங்களுக்கு வசியம் ஆகிட்டாங்கன்னா எப்படி தெரியும்னா, கனவுல வந்து நம்மளுக்கு வந்து பக்கத்தில் நிற்கிற மாதிரி தெரியும். பிளாங்காக இருப்பாங்க. கடவுளை நம்மளுக்கு ஆசையை காட்டுவாங்க. நீங்கள் இந்த தீட்சை இந்த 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 பூஜையில் இருக்கும்போதே உங்களுக்கு ஆசையை காட்டினே இருப்பாங்க. அப்போ வந்து உங்களை செய்ய விடாமல் தடுக்குனாங்கன்னா நீங்கள் கரெக்டாக முறையாக பண்ணின்னு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதில் பண்ண விடாத அளவுக்கு இருக்கும். அப்போது நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க, அந்த தெய்வம் வந்து உங்களை பார்த்துன்னே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து தாயார் எந்த கடவுளை வந்து நீங்கள் தீட்சை எடுக்கிறீங்கன்னா அதோட முறையே இதுதான். இதில் விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம்.
விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம்னா இந்த பயிற்சிக்கு வந்து ஆண் பெண்ணு வேறுபாடே கிடையாது. யார் வேணால் கற்றுக்கலாம். வாக்கு சொல்கிறவங்களுக்கு நான் தாய் தேதி தரேன், அது வந்து எங்களுக்கு சித்தி ஆக மாட்டேங்குது, கூட்டம் வரல. ஒரு தெய்வத்தை பிடிச்சிங்கன்னா அதே தெய்வம் தான் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணும். பக்கத்து பக்கத்தில் இன்னொரு இன்னொரு கடவுளை நீங்கள் பிடிச்சின்னு இருந்தீங்கன்னா கடவுளே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தீட்சை எடுக்கிறது வந்து நீங்கள் ஒரு வாட்டி எடுத்துட்டிங்கன்னா அதே கடவுள் உங்களை வழி நடத்தினே போயினே இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.